வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். வாங்க, எங்கள் அம்மாவுக்கு சின்ன தோசை ஊற்றிட்டு போய் கொடுக்கலாம். மணியாச்சு, எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. பசி தாங்க மாட்டாங்க. டீ காலையிலே கொடுத்துட்டேன். இப்போ கொண்டு போய் தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். பால் அடுப்பில் வச்சுருக்கேன். மாவு தீந்துருச்சு, நீ ஊற வச்சு ஆட்டணும் மக்களே. கடலை வேர்க்கடலை சட்னி. டீ காஃபி எல்லாருமே குடிச்சிங்களா? வேலைக்கு போகிறவங்களாம் வேலைக்கு போயிருப்பாங்க. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் டிஃபன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிவி பார்த்துட்டு செல்லை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி கிடக்கிற பாத்திரம் மரங்களெல்லாம் விளக்கிட்டு எவ்வளோ வேலை இருக்குது. ம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரே வேலை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரிங்களா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் வேலை மாறி மாறி செய்யணும் சரிங்களா? அது எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மக்களே? லைட்டு கிளார் அடிக்குது. ஓகே, விழுந்துடாது போன கீழே விழுந்துடாது.
மாவு தீந்துருச்சு. நீ மாவு ஆட்டினா தான் மாவு. என்ன பண்ணுறது? அம்மாவுக்குமே நாளைக்கு வந்து கோதுமை மாவு கரைச்சி தான் தோசை ஊற்றணும். மற்றது மற்றதெல்லாம் கொடுத்தா சாப்பிட முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் வீட்டுக்காருக்கு சில்வர் பட்டன் ரெண்டு வந்துருச்சு. ரெண்டு சேனலுக்கு ரெண்டு வந்தாச்சு. ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னால் ஒன்று வந்துச்சு, இப்போ ஒன்று வந்தாச்சு. நன்றி மக்களே. ஆனால் போராடணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் யூடியூப் யூடியூப்பில் நம்ம ஜெயிக்க முடியும். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, சரிங்களா? நம்ம வந்து ஹார்ட் ஒர்க், நம்ம என்ன சமைக்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு அதையும் நீங்கள் போட்டாலே போதும். வேறு ஒன்றும் அடுத்தவங்க கண்டென்ட்டெல்லாம் எடுத்து போட வேண்டியதில்லை, சரிங்களா? மாவு இல்லாதனால கஷ்டம். பொங்கிடாத, கீழே வெளியே வந்துடாமல் உள்ளேயே இரு. ஓ, நமக்கு பசிக்குது, என்ன பண்ணலாம்? உப்புமா கிளறி தான் சாப்பிடணும். வெங்காயம் எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தை கட் பண்ணி மேலே நடை பாருங்க, பசி போல ஜிங்கு ஜிங்குன்னு சத்தம், நடக்கிற சத்தம் கேட்குது. வரேன் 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 வர்றேம்மா வர்றேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இதோ வந்து விடுகிறேன். ஏன் உழுதுற? அப்பாவும் ஊற்றிட்டியா கீழே? ஐயோ, பொங்கி மேலே வந்தாலே அந்த இது எல்லாம் போயிடுது. ஆடை சே, அவர் தனியாக பேச ஆரம்பிச்சாச்சு மாடியில். தன்னந்தனியாக எதையோ ரெண்டு பேசுறது. வாங்க சாப்பிட்லாம். பால் பாருங்க, பால் பால். இது ஆடையெல்லாம் இதாயிடுச்சுன்னா நல்லா ஆடை கட்டாது. அதுக்கு தான் மொல்லமாக மேலே வான்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்குது. ஓகேங்களா, thank you. இன்னும் ரெண்டு ரெண்டு நிமிஷம், டூ மினிட்ஸ். ஏ ஒட்டாம வா. சிம்மில் வச்சிட்றாங்களா, ரொம்ப கருகி போயிடும் இல்லைன்னா. அதுக்காக சிம்மிலேயே தான் வச்சு எடுக்கிறது.
வாழ்க வளமுடன். பாருங்கள், உப்புமாவுக்கு வெட்டிகிட்ருக்கேன். எல்லாம் நீட் பண்ணிவிட்டு சிங்க்கு பாருங்கள், அங்கங்கே அங்கங்கே கழுவி சுத்தம் பண்ணியே தான் வச்சிட்ருக்கணும்னு நினைப்பேன். இதோ நீட்டாக இருக்கணும் பார்த்தா. ம் மா வரேன் வரேன்.